வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கரெக்டாக நம்ம சின்னக்கரை தாண்டி போயிட்டுருக்கோங்க. ஊர்லேருந்து பொள்ளாச்சிக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. பொள்ளாச்சி போய் பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் இருக்குது. ஆனைமலையில் தான் நம்ம மாசாணியம்மன் கோயில் அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் வந்திருக்கோம். லெஃப்டில் போனீங்கன்னா பொங்கலூர் வழியாக அவினாசிபாளையம் போகும். ரைட்டில் போனீங்கன்னா சூலூர் போய் அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகுங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த ரைட் எடுத்து கொஞ்ச தூரம் போனோம்னா அங்கே ஒரு லெஃப்ட் வருங்க. அந்த லெஃப்டில் நம்ம பொள்ளாச்சிக்கு போகணும். சுல்தான்பேட்டை, காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரி பிரிவு தாண்டி நெகமமெல்லாம் தாண்டி பொள்ளாச்சி வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரோட்டில் நேராக போனால் சூலூர், கோயம்புத்தூர். நம்ம வந்து லெஃப்ட் எடுத்துடணுங்க. உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி எல்லாத்துக்கும் இதுதான் ரூட்டு. அங்கே போர்டில் போட்டிருக்கோம் ஸ்ட்ரைட் பொள்ளாச்சி நேரு ஆனைமலை போட்டிருக்குங்க. அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இங்கிருந்து இங்கிருந்துங்க பல்லடத்துல இருந்து பல்லடம் தாண்டி வந்துட்டு இருந்தாங்க. லெஃப்ட்ல போனீங்கன்னா கேத்தனூர் வழியா உடுமலைப்பேட்டை போயிடும். அதனால நம்ம ஸ்ட்ரைட்டா போகணுங்க. ஸ்ட்ரைட்டா போனா தான் பொள்ளாச்சி போய் அங்கிருந்து ஆனைமலை. இப்போ நம்ம ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். போற ரோடு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகா இருக்கு கிளைமேட்டு. இந்த மாதிரி டைம்ல, அதுவும் சண்டே, நம்ம பிஸியா இருக்க மாட்டோம், ஃப்ரீயா இருப்போம். இந்த மாதிரி ஒரு டிராவல், ஒரு ஜேர்னி நம்ம ஃபேமிலி கூடயும் குழந்தை கூடயும் போகும்போது நம்ம மனசு என்ன ஆகுதுன்னா அப்படியே ரொம்ப லேசாகி நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் பேர்ன் அவுட் ஆகிங்க நல்லா இருக்குங்க. நண்பர்களே, இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க கிளைமேட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த டிராவலே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ஒரு இதமாக இருக்குங்க. எப்பவுமே நம்ம ஒரு டிராவல் பண்ணும்போது ஃபேமிலியோட குழந்தைகளோட டிராவல் பண்ணும்போது நம்ம மனசு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்ல சாங்ஸ் கேட்டுட்டு போகும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பிஸியாக இருப்போம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். இப்படியெல்லாம் ஒரு கோயில் குளம் இல்லை வேற பார்க்கு எங்கேயா போகும்போதுங்க நம்ம மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுவும் இந்த கிளைமேட்டில் இந்த டைமில் சண்டே ஈவினிங் ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னா அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குங்க. நம்ம இப்போ செஞ்சேரி பிரிவு தாண்டி போயிட்டு இருக்கோங்க. செஞ்சேரி பிரிவுல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்ல செஞ்சேரி எங்க ஊர் அமைஞ்சிருக்கு. செஞ்சேரி பிரிவுல இருந்து நாலு கிலோமீட்டருங்க செஞ்சேரி மலை. அதுக்கு உண்மையான பேர் வந்து பாத்தீங்கன்னா தென்சேரி மலை.
நாளடைவுல மருவி செஞ்சேரி மலைன்னு வந்துருச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய முருகன் கோயில் பாத்தீங்கன்னா ஃபேமஸ்ங்க. இந்த மேடு ஏறி இறங்கிட்டாலேங்க பொள்ளாச்சி வந்த மாதிரி ஆயிருங்க. இப்ப வந்திருக்க ஊர் பாத்தீங்கன்னா புளியம்பட்டி. படத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, புளியம்பட்டி. பொள்ளாச்சி போயிட்டு வர வழியில புளியம்பட்டி. அந்த புளியம்பட்டி அவ்வளவுதாங்க, பொள்ளாச்சியே வந்தாச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னாங்க Anamalai tiger reserve, Pollachi division, Tamil Nadu forest department. இதுதாங்க நாலு ரோடு. நியூ ஸ்கீம் ரோட்ல வந்தோம்னா இந்த நாலு ரோடு வருங்க. இதை தாண்டி போனீங்கன்னா தான் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வருங்க. திருப்பூர்ல இருந்து வந்தீங்கன்னா பஸ்ல வந்தீங்கன்னா இங்க பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கி இறங்கிக்குவீங்க. அதுக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. அந்த டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில் அப்படின்னு கேட்டா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. இதுதான் பொள்ளாச்சி மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க. திருப்பூர்ல இருந்து பஸ்ஸுக்கு வந்தீங்கன்னா இங்கதான் வந்து இறங்குவோங்க. இங்க இருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் நம்ம ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுக்கு இருக்குங்க. இதுவும் ஒரு நாலு ரோடு. இந்த நாலு ரோட்ல இருந்து நேரா மேக்கி விட்டுறோனுங்க வண்டியை. இப்ப நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோங்க. இது வந்து பாலக்காடு ரோடுன்னு சொல்லுவாங்க. இதுல இருந்து லெஃப்ட் போகணுங்க. இந்த மாதிரி கிளைமேட்ல கார் ஓட்டுறதுக்கு நிஜமா நண்பர்களே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. நல்ல மெலோடி சாங், நம்ம இளையராஜா சாரோட மெலோடி சாங் போட்டு, அதாவது அந்த பொள்ளாச்சி ரோட்ல இப்படி மழை பெய்யும் போது கார் டிரைவ் பண்ணிட்டு போனோம்னா அவ்வளோ பிளசண்டா இருக்குங்க. அப்படியே இந்த கிளைமேட்டுக்கு சூடா ஒரு சிக்கன் சூப்பு கூட அப்படியே ஒரு கடிச்சுக்கிறதுக்கு ஒரு சில்லி சிக்கன் இருந்து சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இங்க நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் ஒண்ணு வருதுங்க. ரெண்டு பக்கம் மரம்ங்க. அப்படியே சீனரி சூப்பரா இருக்குங்க. பச்சை பசேன்னு இருக்குங்க. பாருங்க, டவுன் பஸ் நிறைய இருக்கு பொள்ளாச்சியில இருந்து மாசாணி அம்மன் கோயில் வரைக்கும். இதெல்லாம் ஆனைமலை பஸ்ஸுங்க. ஆனைமலை வேட்டக்காரம்புதூர் வரைக்கும் இருக்குங்க. இந்த ரோடு தான் பாத்தீங்கன்னாங்க டாப் ஸ்லிப் போற ரோடுங்க. சூப்பரா இருக்குங்க. ரெண்டு பக்கம் மரம் அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. இந்த ரோடு தான் நேரா போனா அப்படியே டாப் ஸ்லிப்புங்க. அதுக்கு மேல பரம்பிக்குளம். தமிழ்நாடோட பார்டர் பாத்தீங்கன்னா டாப் ஸ்லிப்போட முடிஞ்சதுங்க. அதுக்கு மேல கேரளா.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. நம்ம மாசாணி அம்மன் கோயிலோட முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அப்பவே சொன்ன மாதிரி நமக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்மளோட பிரச்சனையாகட்டும், நம்ம தொழிலாகட்டும், உடம்பாகட்டும், நமக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ வெளியில் ஒரு பேப்பரில் கொடுப்பாங்க. இந்த பேப்பரில் எழுதிங்க இந்த இடத்துல வந்து கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டத்தையெல்லாம் கொண்டு போய் பாரத்தை கஷ்டத்தையெல்லாம் கொண்டு போய் அம்மன்ட்ட இறக்கி வச்சோம்னா அந்த அம்மனே வந்து நம்மளுக்கு உதவும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. இந்த கோயிலோட முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஆகாதவங்க நம்ம பொருள் ஏதாவது திருடிட்டாங்க, இல்லை வந்து நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு, நம்மளுக்கு எதிரிகள் தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க, இல்லை ஒரு பில்லி சூனியம் இந்த மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னு யாரையுமே நம்பாம சாட்சாத் அந்த அம்மனையே நம்பி ஒரு பாக்கெட் மிளகா வெளியே விற்பாங்க, வாங்கிட்டு வந்து அரைச்சி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம களவான பொருள் வந்துடும். அப்புறம் நம்மளோட எதிரிகள் வந்து இருக்கிற இடம் தெரியாமையே போயிடுவாங்க அப்படிங்கிறது இந்த கோயில்ல பல வருடமா ஒரு மிகப்பெரிய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையா இருந்துட்டு இருக்குங்க. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இவர் தான் கடையோட உரிமையாளர். இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் இந்த கோயிலை பத்தி என்னென்ன சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறத சொல்லுங்க சார், மக்களுக்கு சொல்லிருங்க.
இந்த கோயிலில் வந்து நார்மலாக நம்ம என்ன வேணும் நினைக்கிறோமோ அது வந்து நடக்கும். இந்த அம்மாவை பொறுத்தவரை நடக்காமல் எதுவுமே இருக்காதுங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டாவது வந்து இந்த கோயிலோட மெயினான வழிபாடு வந்து சிறப்பான வழிபாடு மிளகாய் அரைச்சி பூசுறது வழக்கம் இருக்குது.
ஓ
இந்த கோயிலுக்கு நார்மல் பூஜைன்னு பார்த்தா தேங்காய், வாழைப்பழங்க, எண்ணெய், பன்னீர், பால் இதெல்லாம் கொடுக்குறது உண்டுங்க. புடவை, மாலை இதெல்லாம் கொடுப்பாங்க.
சரிங்க.
உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம வீட்டில் ஏதாச்சும் குடும்ப பிரச்சனை, சொத்து தகராறு, எதிரிகள் பிரச்சனை, பண மோசடி, பணம் கொடுக்கறது தகராறு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் மிளகாய் அரைச்சி பூசுவாங்க.
எதிரிகள் எதிரிகள் கொடுத்தவன வராம கோசம்
இந்த மிளகாய் அரைச்சி பூசுகிற மாதிரி இருந்ததுனாங்க நம்ம அதுக்கு வந்து மிளகாய், தேங்காய், வாழைப்பழமுங்க, அது இல்லாமல் வந்து புடவை, மாலை வந்து அம்மாவுக்கு சாத்திட்டு ரெண்டாவது ரிட்டர்ன் வரைகிறத வந்து மிளகாய் அரைக்கிறதுங்க.
சத் ஓ
மிளகாய் அரைச்சா தொண்ணூறு நாள் கம்பல்சரி வந்து நடக்கும்னு அம்மாவோட ஐதீகம், நம்பிக்கைங்க.
ஐதீகம், நம்பிக்கையும் கூட.
இது மக்களோட நம்பிக்கை தான் மெயினாங்க.
நானே வந்து உங்க கடைக்கு மூணாவது தடவை வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ம்
ஆமாங்க. ரெண்டாவது என்னென்னா, அது நம்ம வந்து ஒரு முறை சீட்டு ஒன்று கொடுப்போங்க, அதில் எழுதிட்டு போவாங்க, முறையீடு பண்ணிட்டு போவாங்க.
ஆ அதுதாங்க சார். அது என்ன ஒரு சீட்டாட்டம் வச்சு கொடுத்துருந்தீங்க இல்லைங்களா, அது என்னங்க?
ஆமாங்க. அது வந்து நீங்கள் வந்து என்ன வேண்டி மனசில் நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அதை எழுதிக்கிறதுங்க.
எழுதி அந்த இதுல கட்டி வச்சு
எழுதி அம்மா கிட்ட கையில் கொடுக்குற மாதிரி பண்ணுறதுங்க. அதுக்கு தான் புடவை வச்சு புடவையில வந்து நம்ம வச்சு கொடுக்குறதுங்க.
நம்மளால முடிஞ்சதை திருப்பி தரோம் அம்மனுக்கு வந்து சிறப்பி சக்திக்கு காப்பாத்துவோம்.
ஆமாம் ஆமாம். அது வந்து நம்மளுடைய ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, அம்மா வந்து நம்மளை காப்பாற்றுவோம்.
ஆனா சொன்னதை செஞ்சிடணும், இல்லாட்டி ரிவர்ஸ் அடிச்சிரும்.
அதுதான் கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க. இது வந்து ஆமாங்க ஆமாங்க.
சொன்னா சொன்ன மாதிரி செஞ்சிடணும்,
இது வந்து நம்ம மிளகாய் அரைக்கிறது வந்து நல்லதுக்கு மறைக்கலாம், கெட்டதுக்கு மறைக்கலாம்.
கெட்டதுக்கு மறைக்கலாம்.
நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறத பொறுத்து இது இருக்குது.
நம்ம நல்லதே நினைச்சு பண்ணோம்னா நம்மளுக்கு நல்லதே, நம்ம புள்ள குட்டிகளுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
பண்ணால் நல்லது நல்லது நடக்கும். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நம்ம அடுத்து வந்து தீந்து போகணும், அவன் ஒன்றும் இல்லாமல் போகணும்னு நினைச்சாச்சுன்னா அதே மாதிரி வந்து நாளைக்கு நாளைக்கு ரிவர்ஸ் வருங்க.
ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கும் ரிட்டர்ன்.
அது கண்டிப்பாக.
நீங்க எத்தனை வருஷமாங்க சார் இந்த கடை வச்சிருக்கீங்க?
நான் இதில் வந்து இந்த கடையை எடுத்து வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
ஓ, பின்னாடி.
கொரோனா பின்னாடி தான் இதை எடுத்துங்க.
சரி சரி
கொரோனாக்கு முன்னாடி வந்து முன்னாடி வந்து ஆர்ச்சி கட்டுறதுங்க.
சரி சரி சரி.
அது இந்த கடையை எடுத்தது அஞ்சு வருஷம் ஆச்சு.
அதை எப்போ கடை எடுத்தீங்க?
அதை எடுத்து ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. பத்து வருஷம் இருக்கு.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் இந்த ஃபீல்டு இருக்குது.
சரி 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 சரி. இந்த கோயில்ல என்னென்ன விசேஷங்க? எந்தெந்த நாட்கள்ல பூஜைகள் புனஸ்காரங்கள்
இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாலிடே அத்தனை நாளும் வந்து கூட்டமாக விசேஷமாக இருக்குங்க.
கூட்டமா இருக்கும்?
அதே மாதிரி வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு கூட்டம் இருக்குங்க.
அது இல்லாம அமாவாசை, பௌர்ணமி
அதை எடுத்துட்டீங்கன்னா நல்லா கூட்டமாக இருக்கும். தை மாதம் ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வந்து தை மாதம் தான் வந்து இந்த அம்மாளுக்கு வந்து நோன்பு சாட்டுவாங்க. நோன்பு வந்து பதினஞ்சு நாள் சாட்டுங்க, பதினஞ்சு நாள் சாட்டு.
பதினஞ்சு நாள். குண்டம் இறங்குறதுல எப்போங்க?
குண்டம் இறங்குது. அம்மா பௌர்ணமிக்கு வந்து அமாவாசைக்கு வந்து கொடியேற்றுவாங்க, பௌர்ணமிக்கு குண்டம் இறங்கு.
சரி சரி. குண்டம். ஓ, வருஷம் வருஷம் இது நடக்கும்.
வருஷம் வருஷம் இது அது எல்லாம் அன்னதானம் போடுவாங்க.
அப்ப வந்து நிறைய பேர் அன்னதானம் போடுவாங்க இல்லைங்களா?
அவங்கவுங்க நேர்த்திக்கடன் என்ன இருக்குது எல்லாமே பண்ணுவாங்க.
எல்லாமே
எல்லா நாளும் நேர்த்திக்கடன் பண்ணுவாங்க. மிளகாய் அரைக்கிறது வந்து கம்பல்சரி எல்லா நாளும் அரைக்கலாம்.
எப்ப வேணாலும் எப்ப வேணாலும்
எப்போ காலையில் வந்து ஆறரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க கோயிலுங்க.
காலைல எப்போ கோயில ஓபன் பண்ணுவாங்க?
ஆறரை மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓபன் பண்ணுவாங்க
நைட்டு வந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க.
இருக்கும், சாத்த மாட்டாங்க.
இடையில நட சாத்த மாட்டாங்க, சாத்த மாட்டாங்க.
எப்ப வேணாலும் காலைல ஆறரை மணில இருந்து நைட் எட்டு மணி
எப்போ வேணும் மிளகாய் அரைக்க அதே மாதிரி தான் ரெகுலராக வந்து நீங்கள் எப்போ வந்து காலையில் ஆறரை மணிலேருந்து நைட்டு வந்து எட்டு மணி ஏழரை வரைக்கும் அரைக்கலாங்க. அதே மாதிரி மொட்டை அடிக்கிறதும் அப்படி தருங்க. ரெகுலராக வந்து எந்த நாள் வேணாலும் அடிச்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அடிக்கலாம்.
அதெல்லாங்க கிடா வெட்டு இதெல்லாமே வந்து எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
ரொம்ப செஞ்சுக்கலாம்.
இது வந்து சைவ சாமி தானே, சாரி அசைவ சாமி தானே.
சைவ சாமி, அதான் அசைவ சாப்பிட்டு இங்க வரவே கூடாது.
இல்லை இல்லைங்க, அசைவ சாமி தானுங்க, சைவ சாமி அல்லங்க. இது அசைவ சாமி கிடா வெட்டுவாங்க, பொங்க வச்சு எல்லாம் பண்ணி அன்னதானம் கொடுக்குறதெல்லாம் உண்டு, எல்லாமே பண்ணுவாங்க.
அல்ல கெடாவட் எல்லாம் உண்டு. ரொம்ப சந்தோஷங்க. உங்களோட அனுபவத்தை எங்க சேனல் நேயர்களுக்காக சொன்னது ரொம்ப சந்தோஷங்க. அம்மன் அருளால எல்லாருமே நல்லா இருக்கலாம். வணக்கம்.
Okay okay.
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.